சிலாக்கி பப்புன்னு வேஷம் போட்டிருக்கேன் ஒரு ஊர்ல ராஜான்னு ஒருத்தர் இருந்தா பப்புன்னு ஒருத்தர் இருந்தானு பாவன ஒண்ணும் இல்லன்னு இந்த திருவிழாவுக்கு ஆட வந்து ஆண்டக்காரங்க தரக்கு போட்டு மட்டை ஆயிட்டாங்க என்ன ராஜா வேஷம் போட்டு தானே

உனக்கு இதே சோழியா போச்சுப்பா என்ன பண்ட மாத்திரம் முறையா போர்ல வாங்கிட்டு சர குடுக்கறதுக்கு வேணா அந்த காதல் ஒன்று குடுக்குறேன் சொல்லிட்டு இருக்க வேணாண்ட கண்டுபிடி வேணான்னு குடுக்குறேன் இதெல்லாம் திருட்டு போல இருந்து நம்மள பொட்டிடுவாங்க

கறிவோ ஒரு அரப்பே வரும்ப்பா சரி இன்னைக்கு ரேட்டுக்கு எம்புட்டு போவோம். ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு போகும்பா ச்சே ஐயாயிரம் ரூபா தான் போகுமா அதிக விலை கொடுத்து ஏமாந்துட்டானப்பா சரி சரி பணத்தை எடுங்க இந்தா இந்த அனுப்ப

மாமன் கூட வேலை வெட்டாம சும்மார சுத்திட்டு தெரியுறேன் என்னை வேண்டாம் ஆச்சு நல்ல வருமானம் வரும்ல இதுக்கு முன்னாடி உங்களுக்கு நடந்தது நீ பாத்திருக்கியா அட நீ வேறப்பா எங்க எட்டு கல்யாணம் இல்ல எங்க வெள்ளமை அக்கா மாதிரி மகளுக்கு வகை வகையா அழகாப்பு நடத்தி பாக்குறதுல

வெற்றி வெற்றி அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் என்ன புது பொண்டாடி கூப்பிட்டு படத்துக்குள்ள ஊரே வெடிக்க வாக்குறா அந்த விலங்கு மரத்து வச்சு ரேட்டையா நாங்க மூணுக்கு

பாஞ்சாலம் குறித்து டேய் இருந்துடாடா கேட்ட போட்டு கேஷ கலெக்ஷன் பண்ணுவோம் நமக்கே டிமிகா ஓ இருக்கிற என் பணத்தை எடுத்து கொடு என்ன திருவிழால காணாம போன மாதிரியே முழிக்குறேன் காசு இல்ல என்னது காசு இல்லையா என்ன பண்ற பிரபு இது காசு கொடுத்துச்சு சேய்ன வாங்கி கணேசா இன்னைக்கு ஊத்துற ஊத்துல மரக்காமளே கொலுக்கமளே மேல கொஞ்சன எடுக்க

पी पी पा

ரொம்ப சுடுக்கலைடா நடுப்பு சுளிக்கிற போதே பாசு இங்கிட்டு காய் சிறுத்தும் கொடக்கல மீன் பெருத்துல என்ன காரணம் தெரியுமா நீலயா பாசு வெண்டையுமே பிடிக்காதயா காரணம் தத்துவட்ட கொட்டைகளே பாசு ஆக்ட்ரைசியின் ஊற்றியும் சிறப்ப கொஞ்சம் சிறசுலேயே கட்டி கட்டி அலையிறமில்ல கொட்டாம என்ன செய்ய